வணக்கம்மா.
வணக்கம்மா. என்னம்மா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன். அப்புறம் சம்பத் எப்படி இருக்கான்? நம்ம ஊர் ஜனங்களாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
ஐயோ நிக்கிறீங்களேம்மா, இருங்க சேர் எடுத்துட்டு வரேன்.
இவளை பார்த்தா நம்ம மேல கோவம் இருக்கிற மாதிரி தெரியலையே. அந்த புரோக்கர் தான் நம்மள ஏதோ குழப்பி விட்டான்.
உட்காருங்கம்மா. ஏதோ யோசிக்கிறீங்க. சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு கல்யாணம் ஆன மறுநாளே உன் புருஷன் ஏதோ விபத்துல இறந்துட்டதா நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க. நான் இது வரைக்கும் உங்க வீட்டுல எந்த நல்லது கெட்டதுக்குமே கலந்துக்கல. நீ இவ்வளவு பிரியமா பாசமா பேசுறத பார்க்கும்போது எனக்கே வெக்கமா இருக்கு.
இதுல என்னங்க இருக்கு?
நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டியேம்மா?
ம் கேளுங்க.
இந்த காலத்துல புருஷன் இல்லாம ஒரு பொண்ணு தனியா வாழ்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீ வேற சின்ன வயசுலயே புருஷனை இழந்துட்டு நிக்கிற. ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமே. எல்லாம் உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். உனக்குன்னு ஒரு குடும்பம், குழந்தை குட்டின்னு இருந்தாதாம்மா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
போதும், நிறுத்துங்க.
ஏம்மா, நான் எதுவும் தப்பா கேட்டேனா?
ரெண்டாவது கல்யாணம் இல்ல, மூணாவது கல்யாணம் இல்ல, நாலாவது கல்யாணம் இல்ல, என்னால பத்து கல்யாணம் கூட பண்ணிக்க முடியும். ஆனா எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னால இப்ப சந்தோஷமா இருக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன். இதெல்லாம் ஏன் தெரியுமா? உன் புள்ளையாலதான். இங்க பார், சனிய புடிச்ச உன் உடம்பு மேல என்னைக்கு என் காலு பட்டுச்சோ அப்பவே புடிச்சது எனக்கு சனிய.
ஏ கரெக்டாடுறா, அந்த குண்டை பார்த்தாடுறா. ஏ கரெக்டாடுறா, இப்போ பாரு கோலி உடைய போகுது பாரு. நீ அடிக்கிற அடியில
சம்பத்து, அங்க என்ன சண்டை? விளையாடாம வீட்டுக்கு போ.
சண்டைலாம் ஒன்றும் இல்லை மணி, போம்மா நான் வரேன்.
வீட்டுக்கு போடாங்கறன்ல. ஏமா மல்லிகா, மெதுவா துவம்மா. குடிக்கிற தண்ணியில படுது சோப்பு தண்ணி.
ஏண்டி மல்லிகா, எவ்வளவு நேரம் துணி துவைப்ப? ஆகட்டும் சீக்கிரம்.
எங்க துவைக்க விடுறாளுங்க?
நீ பாட்டு கைய உள்ள விட்டு கழுவிட்டு இருக்க.
ம் ஆ, என் கையில என்ன குஷ்டமா புடிச்சு கிடக்குது?
உன் பொண்ணு என்னடான்னா குடிக்கிற தண்ணியில சோப்பு தண்ணிய தெளிக்கிறா, நீ கைய விட்டு கழுவிட்டு இருக்கிற.
நாங்க யாரும் கொலாடிக்கு வரலாத்தா, நீ ஒருத்தியே வந்து குடுத்துன நடத்து.
உங்ககிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியாதுமா.
பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி எடுக்கிறப்பவே இவளுக்கு இவ்வளவு வாயினா, இன்னும் என்ன மாதிரி பித்தளை குடத்துல தண்ணி எடுத்தானா இவள கையிலேயே புடிக்க முடியாது.
நீ வந்த வழி அப்படி, நான் வந்த வழி இப்படி.
அப்படி என்னடி நான் தப்பான வழியில வந்தேன்? என்ன வழியில வந்தேன்?
நான் ஒன்ன சொல்லல, நான் ஒன்ன நான் ஒன்ன சொல்லல, ஒன்ன சொல்லல.
சொல்றி. என்ன தப்பான வழியில வந்தேன்? என்ன தாண்டி சொன்ன? என்ன தாண்டி நீ சொன்ன?
கை நீட்டி பேசாத, தள்ளி நின்னு பேசு.
என்ன கை நீட்டி பேசாத? அம்மா, ஐயோ,
ஏய்
மா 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 ஏந்திருமா, என்னம்மா ஆச்சு? மா, ஏய் ஏய்.
ஏன்டி தள்ளி விடுற? ஏன் பைத்தியக்காரி மாதிரி நடந்துக்கிற? என்ன உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க கை வச்சதும் உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா பண்ணுதுங்க. எனக்கு என்னன்னே தெரியலங்க. நீங்க எனக்கு வேணுங்க. எனக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க.
ஏய், நடிக்கிறியா நீ?
ஐயோ இல்லைங்க,
ஏதோ பிளான் பண்ணி தான் நீ நாடகம் ஆடுற.
என்ன அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்க.
என் மூட ஸ்பாயில் பண்ற நீ.
உண்மையிலேயே என்னால முடியலங்க. என் உடம்புல ஏதோ ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
அப்போ எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திருக்கீங்க. ச்சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி. உன்னால என்ன சந்தோஷப்படுத்த முடியல. உன் கூடல எந்த ஆம்பளடி குடும்பம் நடத்துவான்? உன் கூடல குடும்பம் நடத்த முடியாது, கும்மி தான் அடிக்கணும்.
ஏங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க? காலையில டாக்டர்கிட்ட போய் என்னன்னு பார்த்து சரி பண்ணிடலாங்க. பிளீஸ்ங்க, அவசரப்படாதீங்க. இது நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற குடும்ப விஷயங்க.
நடந்தாடி குடும்பம். என் ஆசையை அடியோட அடிச்சிட்டி அடி. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உனக்கெல்லாம் ஒரு பூவு, புடவை, ஜாக்கெட்டு, அலங்காரம் இல்ல. ச்சே, என்னையா ஏமாத்துறீங்க? இருடி, இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
உங்க பொண்ணுக்கு புண்ணெல்லாம் ஆறிடுச்சுமா, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நாளைக்கே உங்க பொண்ணை வீட்டுக்கு கூட்டு போயிடலாம்.
சரிங்க.
ஆனா நான் சொல்ற வரைக்கும் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு வரணும்.
ம்.
இல்லைன்னா பின்னாடி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நான் சும்மா இருப்பேனா? என்ன மாதிரியே உன் புள்ளைக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்க கூடாது. முதல்ல நீங்க எது கிளம்பு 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 கிளம்பு. இங்க பார், கடைசியா ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எக்காரணத்தை கொண்டு உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க கூடாது. அது உன் கையில தான் இருக்கு. அதையும் மீறி நடந்துச்சு இந்த மல்லிகாவோட விஸ்வரூபத்தை பாப்பீங்க.
என்னப்பா இப்படியே உட்கார்ந்திருந்தா எப்படி? ஜோசியத்தையும் நம்ப மாட்டேங்கிற, நான் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிற.
உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுமா. எங்களை ஏம்மா வெளியூர் போய் கொடுத்தனம் பண்ண சொல்றீங்க? நான் தாமரை கல்யாணம் பண்ணி உங்க கூட இருக்கதானமா ஆசைப்படுறேன்.
நீ ஆசைப்பட்டன் தானம்மா அந்த தம்பி கூட உன்னை நான் அனுப்பி வைக்கிறேன். ஊர் நிலை வேற வேற இங்க சரியில்லாம இருக்குது. நீங்க ரெண்டு பேரும் வெளியூர்ல போய் வாழணும்னு அந்த தம்பியோட அம்மாவே முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதாம்மா நம்மளுக்கு நல்லது.
உங்க முன்னாலே என் கல்யாணம் நடக்கணும், நான் நல்லா வாழ்றத நீங்க கண்குளிர பார்க்கணும். அதுதாம்மா என் ஆசை. நீங்க எங்களை அனுப்பி வைக்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களை விட்டு பிரியறது நினைச்சா ரொம்ப கவலையா இருக்குமா.
என்னை பத்தி கவலைப்படாதப்பா, என் காலம் முடிஞ்சு போச்சு. நீ வாழ வேண்டிய பையன், உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்குது. அந்த பொண்ணு உன்னையே நம்பி இருக்குது. அவளை சந்தோஷமா வாழ வைக்கிறது உன் பொறுப்பு இல்ல. நான் சொல்றத கேளுப்பா. அம்மா உன் நல்லதுக்கு தானே சொல்லுவேன்.
மகளே, உன்னோட பிரியுறது சங்கடமா தான் இருக்கு. இருந்தாலும் மாப்பிள்ளை கூட நீ இருக்கிறதா நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம்.
எனக்கு ஓரறிய கல்யாணம் பண்ணி உங்க ரெண்டு பேர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
என் வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்திருக்கேன்பா. ஆனா அந்த கஷ்டத்தை நினைச்சு ஒரு நாள் கூட வேதனைப்பட்டது இல்லப்பா. ஆனா இன்னைக்கு உனக்கு இருக்க சோதனையை நினைச்சா எனக்கு இப்ப ரொம்ப வேதனையா இருக்குப்பா.
அம்மாடி, தைரியமா போயிட்டு வாம்மா. உன் நல்ல மனசுக்கு நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பம்மா.
யோசிக்கெல்லாம் நேரம் இல்லப்பா, கடைசி பஸ் வர நேரமாச்சு.
சரிம்மா.
துணியில எடுத்து பையில வைம்மா.
ரெண்டு பேரும் ஊர்ல இல்லக்கா, எங்க தேடியும் கிடைக்கல.
என்னடா கோட்டை விட்டுட்டு கோவிந்தா பாடுறீங்களா? அவனையும் அவளையும் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்கடா.
கடம்பத்தூர்ல இறங்கி கடைசி ட்ரெயின் பிடிச்சி போயிடலண்ணா. ஆ?
ம்.
ஏய், என்னாச்சுன்னு பாரு. என்னடா ஆச்சு?
ஜாயிண்ட் கட் ஆயிடுச்சுண்ணா.
போச்சா? தம்பி, வண்டி போகாதுப்பா. பக்கத்தூர்ல திருவிழா நடக்குது, அங்க ஏதாவது வண்டி கிடைக்கும், பார்த்து போயிடுங்க.
சரிங்க.
சம்பத்தே, சம்பத்தே, நில்லு சம்பத்தே. சம்பத்தே, உனக்கு என்ன என் மேல இருக்க கோவம் போகலையா? நீ எப்பவுமே என்ன தப்பா தான் நினைச்சிட்டு இருக்க. ஆனா நான் உன்னை விரோதியா பார்க்கல சம்பத்து, என் நண்பனா தான் பாக்குறேன். நீங்க ரெண்டு பேரும் என் ஊருக்கு வந்திருக்கீங்க. நீ என்கிட்ட பேசலனா கூட பரவாயில்ல, ஆனா நான் உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் உன் பின்னாலேயே வரேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன் சம்பத்து, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நான் இப்படியே போயிடுறேன். ஒரு நாள் நான் பசங்களோட உன் வீட்டுக்கு வந்தப்ப என்கிட்ட இதை கேட்கணும்னு நினைச்சேன். அது என்னது?
அன்னைக்கு ஏதோ சூழ்நிலை சுடுகாட்டில் உன் மேலே கையை கிட்டதாச்சுன்னு சொன்னேன். அப்படி என்ன அடிச்சாகணுன்ற நிலைமை என்ன உனக்கு?
<laughs> பரவாயில்ல சம்பத்து, அன்னைக்கு அவ்வளவு கோவத்துல இருந்தாலும் தெளிவாக தான் இருந்திருக்கேன். இப்பதான் விஷயத்துக்கே வர. ஏகனாபுரத்துல மல்லிகான்னு ஒருத்தங்க இருக்காங்க, தெரியுமா உனக்கு?
தெரியும், கோவக்காரி. அவளுக்கு நான் இப்போ
என் ஆட்டோவோட சேர்த்து அந்த ஸ்டாண்ட்ல மொத்தம் பத்து ஆட்டோ மல்லிகாவோட தான். அவங்க ஆட்டோவை நம்பித்தான் எங்க குடும்ப பொழப்பே ஓடுது. இதை சாதகமா வச்சுக்கிட்டு தான் அன்னைக்கு சாவு வீட்டுல நமக்குள்ள நடந்த தள்ளுமுள்ள அவ்வளவு பெரிய அடிதடி சண்டையா மாத்துனது அந்த மல்லிகா தான். உனக்கு அந்த மல்லிகாவுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது சம்பத்து. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அன்னைக்கு உன்னை நான் அடிச்சதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சம்பத்து.
சரி பரவாயில்ல விடு.
என்ன சம்பத்து, நல்லா இருக்கியா? என்ன யாருன்னு தெரியுதா? அது எப்படி தெரியாம போகும்? சரி சரி, நம்ம பஞ்சாயத்தை அப்புறமா வச்சுக்கலாம். என்னடா ஆனந்து, விசுவாசத்தை அவங்கிட்ட காட்டிட்டு உன் வேலையை என்கிட்ட காட்டுறியா? டேய், முதல்ல அவனை காலி பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் நம்ம ஏரியா குத்திக்கிட்டு வாங்கடா, போங்கடா.
ஐயோ, வாங்க போயிடலாம்.
சம்பத்து, நீங்க ரெண்டு பேரும் போயிடுங்க.
ஏய் நீ வா.
இல்ல நான் சொல்றது கேளு, நீங்க போங்க.
ஏய் நீ வந்துரு, போயில வா.
இது என் ஊர் சம்பத்து, நான் பாத்துக்கிறேன். போ, நீங்க போங்க.
நீ வாடா.
நீ போடாங்கிற.
தாமரை வா.